அனைவருக்கும் வணக்கம். சிவன் பார்வதி திருமணத்துக்கு ஒத்துக்கிட்ட பர்வதராஜன் தம்பதி வெகு விமரிசையாக திருமண ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பங்குனி மாசத்துல வர்ற உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேரக்கூடியது ரொம்பவும் சிறப்பான அம்சம்ங்க. அந்த நாள்ல தான் இன்னைக்கும் பல கோயில்கள்ல பல சாமிகளுக்கு கல்யாணம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திரம் நாளும் வந்தது. இறை திருமணத்தை தரிசிக்கிறதுக்கு ஈரேழு 14 லோகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளும் முனிவர்களும் சித்தர்களும் 30 முக்கோடி தேவர்களும் இமயமலையில கூடுறாங்க. இதனால கணம் தாங்காம வடக்கு பகுதி தாழ்ந்து தெற்கு பகுதி உயர்ந்துருது. சாஸ்திரப்படி இது தப்பு. எப்போதுமே வடக்கு திசை உயர்ந்தும் தெற்கு பகுதி தாழ்ந்தும் இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கும் நாம கட்டக்கூடிய கட்டிடங்கள்ல வடக்கு திசையும் கிழக்கு திசையும் சேரக்கூடிய மூலையை உயர்த்தி கட்டுறோம். எனவே உலகத்தை சமநிலைப்படுத்த என்ன சிவபெருமான் குருமுனியான அகத்தியரை கூப்பிட்டு, அகத்தியா, நீ தெற்கு திசை நோக்கி சென்று உலகத்தை சமநிலைப்படுத்து அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அகத்திய முனிவரோ ரொம்பவும் கவலைப்பட்டு, ஐயனே, உங்களுடைய திருமணத்தை காண உலகமே இங்க திரண்டிருக்க என்ன மட்டும் போக சொல்றீங்களே, அப்படி என்ன நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு சிவபெருமானோ, அகத்தியா, நீ பாவம் செய்யல, ரொம்பவும் புண்ணியம் பண்ணிருக்க. உன்னோட பெருமை உனக்கு தெரியாது, நீ என்னை நிகர்த்தவன், அதனால நீ சென்றால்தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் ஒரு சிறு தயக்கம் அகத்தியருக்குள்ளார இருக்கு. அது என்னன்னா, தெற்கு பகுதியும் நமக்கு தெரியாது, அங்க உள்ள மொழியும் நமக்கு தெரியாது, அப்புறம் எப்படி நான் அங்க செல்றது அப்படின்னு கேட்க சிவபெருமானே மனமும் வந்து அகத்தியருக்கு தமிழ் மொழியையும் கற்றுக் கொடுக்கிறாரு. இதனால பெருமகிழ்ச்சி அடைஞ்ச அகத்தியரோ சிவபெருமான் கிட்ட ஒரு வரமும் கேட்கிறாரு. ஐயனே, தங்களுடைய திருமண கோலத்தை நான் தரிசிக்கணுமே, அதற்கு ஏதாவது உபாயம் கூறுங்கள்னு கேட்ட உடனே சிவபெருமானும், நீ எங்கு கேட்டாலும் எங்கு நினைத்தாலும் எப்பொழுது நினைத்தாலும் உனக்கு நான் என்னுடைய திருமண கோலத்தை காட்டுவேன் அப்படின்னு வரமும் கொடுத்துட்டு ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்த அகத்தியரோ தெற்கு திசையை நோக்கி வந்து திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில இருக்கிற பொதிகை மலையை வந்து அடையிறாரு. இதுதாங்க தமிழ் மொழியின் இலக்கண நூல் பிறந்த இடம். இன்னைக்கும் பொதிகை மலையில அகத்தியர் தவம் பண்ண இடத்தை நம்மளால பார்க்க முடியும். உலகம் சமநிலைப்படுது. இதற்கப்புறம் என்ன? இனி சிவன் பார்வதி திருமணம் தான். அடுத்த பதிவுல இறை திருமணத்தை தரிசிப்போம். அனைவரும் தவறாம கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.